இஸ்ரேல் பிரதமரை கைது செய்வோம், இங்கிலாந்து அறிவிப்பு, மறுக்கும் ஜெர்மனி. மத்திய பெய்ரூட்டில் உள்ள கட்டடத்தின் மீது ஏவுகணை தாக்குதல். ஹைபர்சோனிக் ஏவுகணையை அதிகம் தயாரிக்க புடின் உத்தரவால் அதிகரித்தது பதற்றம். விசா இல்லாமல் பயணிக்க 9 நாடுகளுக்கு சலுகை அறிவிப்பு விடுத்த சீனா. 25% பெற்றோருக்கு போதிய உணவு இல்லை, பொருளாதார நெருக்கடியில் கனடா. Adani ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறதா? கென்யாவை அடுத்து இலங்கையிலும் பரிசீலனை. இஸ்ரேல் பிரதமர் netanyahu இங்கிலாந்து வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என அந்நாட்டு அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து இங்கிலாந்து பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டார்மரின் செய்தி தொடர்பாளர் கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேல் பிரதமர் netanyahu இங்கு வந்தால் அவரை இங்கிலாந்து போலீசார் தடுத்து வைப்பார்களா என்பது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது. ஆனால் உள்நாட்டு சட்டம் மற்றும் உண்மையில் சர்வதேச சட்டத்தால் அமைக்கப்பட்டுள்ள அதன் சட்டப்பூர்வ கடமைகளுக்கு இங்கிலாந்து எப்போதும் இணங்கும். நாங்கள் சட்டத்தின் கீழ் எங்கள் கடமைகளை வெளிப்படையாக நிறைவேற்றுவோம் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் netanyahu இங்கிலாந்து வந்தால் அவர் கைது செய்யப்படுவார் என இங்கிலாந்து மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளது. அதேபோல் Canada, Ireland, Italy, Netherlands, Spain, Norway, Sweden, Belgium, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahuவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டுக்கு இணங்கப் போவதாக தெரிவித்துள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுபுறம் இஸ்ரேல் பிரதமர் ஜெர்மனிக்கு பயணிக்கும் நிலையில் அவரை கைது செய்ய மாட்டோம் என ஜெர்மனி தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் நாசி வரலாறு காரணமாக தங்களால் இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய இயலாது என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் சேஞ்சலரான ஓலாஃப் ஷோல்ஸின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் இது குறித்து கூறும்போது, ஜெர்மனி தனது வரலாறு மற்றும் இஸ்ரேலுடனான உறவு காரணமாக கைது நடவடிக்கையை மேற்கொள்ளாது என்று கூறியுள்ளார். பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 மாடி கட்டடம் அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இன்று வரை பெய்ரூட்டில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் பெரும்பாலானவை தெற்கு புறநகர் பகுதிகளை குறிவைத்துள்ளன. இந்த நிலையில் அவை hezbollah வின் ஆதரவின் கோட்டையாக அறியப்படுகின்றன. இதில் நகரின் மத்திய ஃபஸ்தா சுற்றுப்புறத்தில் குறைந்தது 4 பேர் கொல்லப்பட்டது மற்றும் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. கட்டடத்தின் மீது குறைந்தபட்சம் 4 ஏவுகணைகள் வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் குண்டுவெடிப்புகள் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணியளவில் லெபனான் தலைநகரை உலுக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்காக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிகளவில் தயாரிக்க புடின் உத்தரவிட்டுள்ளதால் வரும் நாட்களில் உக்ரைன் மீதான தாக்குதல் தீவிரமடையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா தனது புதிய ஒரேஷ்னிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை போரில் சோதிக்கும். அந்த ஏவுகணைகள் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளது. ரஷ்யாவிற்கு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து போர் நிலைமைகள் உட்பட இந்த சோதனைகளை நாங்கள் தொடருவோம். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பெருமளவில் தயாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சோதனை செய்யப்பட்ட ஆயுத அமைப்பு ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு மற்றொரு உண்மையுள்ள உத்தரவாதமாகும். உலகில் வேறு எந்த நாடுகளிலும் இதுபோன்ற ஏவுகணை தொழில்நுட்பம் தற்போது இல்லை. ஒரேஷ்னிக் ஏவுகணை தாக்குதல் முதன்முறையாக ரஷ்ய எல்லையில் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து வழங்கிய ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் படைகளுக்கு நேரடியான பதிலடியாக இருக்கும். இவ்வாறும் அவர் தெரிவித்துள்ளார். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிகளவில் தயாரிக்க புடின் உத்தரவிட்டுள்ளதால் வரும் நாட்களில் உக்ரைன் மீதான தாக்குதல் தீவிரமடையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போர் அணு ஆயுத மோதலாக வெடிக்கலாம் என்ற நிலையில் உலகின் பாதுகாப்பான நாடுகளின் பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் சமீபத்திய நகர்வுகள் மேற்கு நாடுகளுடனான பதட்டங்கள் பேரழிவு தரும் உலகளாவிய போரை தூண்டலாம் என்ற கவலையை எழுப்பியுள்ளது. இது மட்டுமின்றி அணு ஆயுத தாக்குதலை முன்னெடுக்கும் கட்டுப்பாடுகளையும் விளாடிமிர் புடின் இந்த வாரம் அதிரடியாக தளர்த்தியுள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் ரஷ்யா போரானது உலகப் போராக வெடிக்கும் என்றால் உலகின் சில பகுதிகள் பாதுகாப்பானதாக இருக்கும் என்றே நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. அதில் அண்டார்டிகாவும் ஒரு பகுதி. 14 மில்லியன் சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட அண்டார்டிகாவில் மக்கள் தஞ்சம் அடைய அதிக வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் கடுமையான குளிர் மற்றும் பனிப்பிரதேசம் என்பதால் பெரும்பாலான மக்கள் அண்டார்டிகாவை தெரிவு செய்வது கடினம். இரண்டாவது ஐஸ்லாந்து. உலகிலேயே மிகவும் அமைதியான நாடுகளில் ஒன்று. ஒரு முழு அளவிலான போரிலோ அல்லது படையெடுப்பிலோ ஒருபோதும் பங்கேற்கவில்லை. ஐஸ்லாந்தின் அரசாங்கம் உக்ரைனுடன் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இருப்பினும் அதன் ஆதரவு நிதி மற்றும் சிறிய அளவிலான போக்குவரத்துக்கு மட்டுமே. இன்னொரு நாடு நியூசிலாந்து. உலகின் அமைதியான நாடுகள் வரிசையில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் நியூசிலாந்தில் மலைப்பாங்கான நிலப்பரப்பு உள்ளது. இது மக்கள் பாதுகாக்கப்படுவதை எளிதாக்குகிறது. நியூசிலாந்து அரசாங்கம் உக்ரைனின் ராணுவத்திற்கு நிதியுதவி அளித்து வருகிறது. இது மட்டுமின்றி சர்வதேச நீதிமன்றத்தில் ரஷ்யாவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் உதவி வருகிறது. இந்த வரிசையில் சுவிட்சர்லாந்தும் இடம்பெற்றுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது கூட இந்த நாடு அரசியல் நடுநிலைமையுடன் மிக எளிதாக கடந்துள்ளது. இக்கட்டான சூழலில் உக்ரைனுக்கு உதவி செய்யாத சில ஐரோப்பிய நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்று. பாதுகாப்பான நாடுகள் வரிசையில் கிரீன்லாந்து, இந்தோனேஷியா, வெறும் 11,000 மக்கள் மட்டுமே வசிக்கும் தீவான திவாலு, அர்ஜென்டினா, பூட்டான், சிலி, வெறும் 6,000 ராணுவ வீரர்களை கொண்ட பிஜி, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளும் மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் மக்கள் புலம்பெயர பாதுகாப்பான நாடுகள் என்றே பட்டியலிடப்பட்டுள்ளது. சீனா 9 நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு விசா தேவையில்லை என அறிவித்துள்ளது. அந்த வகையில் Japan, Bulgaria, Romania, Malta, Croatia, Montenegro, வடக்கு Macedonia, Estonia, லாட்வியா ஆகிய நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பயணம் மேற்கொண்டவர்கள் 30 நாட்கள் வரை சீனாவில் தங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டம் வருகிற 30ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என கூறப்படுகிறது. இதன் மூலம் சீனாவுக்கு விசா இன்றி பயணம் மேற்கொள்ளும் நாடுகளின் எண்ணிக்கை 38ஆக உயர்ந்துள்ளது. சீனாவில் சுற்றுலாவை ஊக்குவிக்க பல்வேறு நாடுகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கொரோனா பெருந்தொற்று காரணமாக முடங்கி கிடந்த சுற்றுலாத்துறை தற்போது புத்துயிர் பெற்றுள்ளது. கனடா நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. விலைவாசியை குறைப்பதற்காக சில அத்தியாவசிய பொருட்களுக்கான சரக்கு மற்றும் சேவை வரியை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நிறுத்தி வைப்பார் என எதிர்பார்க்கப்படும் சமயத்தில் மக்களுக்கு அதிர்ச்சி தரும் ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. சர்வதேச தொண்டு நிறுவனம் ஒன்று இந்த ஆய்வை நடத்தி நேற்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் 25% கனடா பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு போதுமான உணவளிப்பதற்காக தங்கள் உணவை குறைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 90% அதிகமானோர் மற்ற தேவைகளுக்காக மளிகை பொருட்களுக்கான செலவை குறைத்ததாக கூறியுள்ளனர். பணவீக்கம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் கனடா மக்கள் மோசமான நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர். மளிகை பொருட்களின் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளது. நடுத்தர வருவாயுள்ள மக்கள் குடும்பம் நடத்தவே முடியாமல் சிரமப்படுகின்றனர். உணவு வங்கிகளிலும் பற்றாக்குறை நிலவுகிறது. இந்த சூழலில் அங்குள்ள மக்களிடம் இந்த ஆய்வறிக்கை வெளியாகியிருப்பது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Adani நிறுவனத்தின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் Adani நிறுவனத்துடன் செய்து கொண்ட ரூபாய் 5900 கோடி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதாக கென்யா அதிபர் அறிவித்துள்ளார். இதனிடையே அடுத்ததாக இலங்கை அரசும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Adani நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி ஒப்பந்தத்தை இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்க பரிசீலனை செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் உத்தரவை அவர் பிறப்பிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கையின் மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளில் 484 மெகாவாட் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மேற்கொள்ளப்பட இருந்தது. இந்த திட்டம் குறித்த வழக்கு ஏற்கனவே இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் இருந்தது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.